அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் க.சபரிஷ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி, சின்ன வெங்காவயல், சிவகங்கை மாவட்டம். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து வித்தான் பொறியிலீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியியல் குணமிலவே என்னும் தன் தாளை வணங்காத்தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தா இறைவனடி சேராதார். வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் என்றுணர்தல் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவுமழை. பின் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உழவத்து உள் நின்று உரற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வால் மற்றாங்க எடுப்பதும் இல்லாமலே விசும்பின் துளிவியின் நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடும் தெளிலிதான் நல்கா தாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாத வானம் வரக்கமிழ் வானிற்கும் ஈண்டு. தானம் தவம் தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேணும் மனுவல் துணிவு துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொன்றற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டாரம் பூண்டார் பெருமை பெருங்கீற்று உலகு. உரல் என்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பன் வரன் என்னும் வாய்ப்பிற்கோர் வித்த ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசமுள்ளார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டுவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வம் ஈனும் அறத்தின் உங்க ஆக்கமும் எவனோ இருக்கு. அறத்தின் உங்க ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அரவினை ஓவாதை செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப் பிற. அழுக்காறு அவ்வா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அன்றறிவாம் எண்ணாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. அறத்தார் இது என வேண்டாச் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானிடே. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியெடுக்கிங்க. அறத்தான் வருவதே இன்பமற்று எல்லாம் புறத்த புகழும் இல. செயல்பாலதோறும் அறனே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. நன்றி.